தமிழர் பகுதியில் நடமாடும் சந்தேக நபர்கள் பொதுமக்களின் உதவியை கோரிய போலீசார். யாழ் வட்டுக்கோட்டை விபத்தில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனிடத்தில் மன்னிப்பு கோரிய அமைச்சர். யாழ் உரும்பிராய் பகுதியில் மூவர் கைது. யாழில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த இளம் குடும்பஸ்தர் திடீர் மரணம். கனடாவில் யாழ் தமிழர் கத்தியால் குத்தப்பட்டு கொலை. சிஐடியில் ஏழு மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கிய பிள்ளையான். யாழில் தவறான முடிவெடுத்து பதினாலு வயது மாணவி உயிர் மாய்ப்பு. வவுனியா உட்பட வடமாகாணத்தில் உள்ள பொதுமக்களிடம் காவல்துறையினர் வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளனர். அதன்படி அண்மையில் மினுவாங்கொடை பகுதியில் இடம்பெற்ற ஏழு கோடி ரூபாய் பண கொள்ளையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் வவுனியா உட்பட வடமாகாண பிரதேசங்களில் நடமாடுவதாக ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதன்போது சீதுவ பகுதியைச் சேர்ந்த பிரேசுமணி துசாரா இந்திக்க சொய்சா மற்றும் உடுகம்போல பகுதியைச் சேர்ந்த டபிள்யூ ஏ டி சமன் ரணசிங் ஆகிய இருவரே கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர்களை பொதுமக்கள் அடையாளம் காணும் பட்சத்தில் உடனடியாக அறியத் தருமாறு காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அந்த வகையில் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரின் தொலைபேசி இலக்கமான பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஆறு நான்கு இரண்டு இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஆறு மூன்று ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் என்ற இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு அறிய தருமாறு பொதுமக்களிடம் காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த இளம் குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விபத்தில் அராலி மத்தி வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த மகேஸ்வரன் ராம்தாஸ் என்ற நாற்பத்தி ஒரு வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியிலிருந்து சங்கரத்தை பக்கமாக இருநூறு மீட்டர் தூரத்தில் பெண் வைத்தியர் ஒருவருடைய காரும் மோட்டார் சைக்கிளும் மோதி இந்த விபத்து சம்பவித்திருக்கின்றது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த குறித்த குடும்பஸ்தர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று முன்தினம் உயிரிழந்த நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இந்த நிலையில் விபத்தினை ஏற்படுத்திய காரின் சாரதியான பெண் வைத்தியர் வட்டுக்கோட்டை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவரை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வின் போது வாழ்த்து கூற முற்பட்ட சிவஞானம் ஸ்ரீதரனை நேரமின்மையால் தடுத்தமைக்கு சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மன்னிப்பு கோரியுள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் முதலில் சபாநாயகர், பிரதி சபாநாயகர், குழுக்களின் பிரதி தலைவர் தெரிவுகள் இடம்பெற்றிருந்தன.
இதனை அடுத்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் அசோக ரன்வெலவுக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவரை தொடர்ந்து முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவர்களை தொடர்ந்து சிவஞானம் சிறிதரன், நாமல் ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக தமது ஆசனங்களிலிருந்து எழுந்த போதும் நேரமின்மை காரணமாக வாழ்த்துரைகள் மட்டுப்படுத்தப்பட்டன. இதனை அவதானித்த சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கட்சித் தலைவர்கள் கூட்டத்திற்காக பிரதிநிதிகள் ஒன்று கூடிய வேளையிலே சிறிது நேரத்தில் மன்னிப்பு கோரியதோடு எதிர்காலத்தில் இவ்வாறு நடைபெறாது என்றும் கூறியுள்ளார். இதனை அடுத்து நடைபெற்ற முதலாவது கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் ஆரம்பமாக உள்ள முதலாவது நாடாளுமன்ற அமர்வுக்கான நிகழ்ச்சி நிரலை தயாரிப்பதற்கான நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய கூட்டத்தினை நடத்துவதற்கான திகதி தீர்மானிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஆளும் தரப்பினரால் இருபத்தி ஆறாம் திகதி மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகள் முன்மொழியப்பட்ட போது சிறிதரன் குறித்த இரண்டு திகதிகளில் மாவீரர்கள் வாரத்தின் இறுதி நாளாக இருப்பதால் பங்கெடுப்பதில் சிரமங்கள் காணப்படுவதாக கூறியுள்ளார். இதனை அடுத்து எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் திகதி மாலை நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றி குழுவை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மாவீரர் வாரத்தினால் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்ற சிறிதரன் கூறிய போதும் எவ்விதமான பிரதிபலிப்புகளையும் கட்சித் தலைவர்கள் வெளியிடவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் உரும்பிராய் தெற்கு செல்வபுரம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சூரிய பண்டாரவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து எட்டரை லிட்டர் கசிப்பு மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள மூவரும் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக நடவடிக்கைகளுக்காக நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் உள்ள வீட்டில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் மானிப்பாய் வடக்கு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான உதயகுமார் சஜிந்தன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். குறித்த குடும்பஸ்தர் நேற்றைய தினம் காலை தனது வீட்டில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த வேளை திடீரென மயக்கமுற்றுள்ளார். இதனை அடுத்து அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்திருந்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இதன்போது மாரடைப்பினால் அவரது மரணம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. கனடா ஸ்காபுரோவில் புலம்பெயர் யாழ்ப்பாண தமிழர் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் நள்ளிரவு வேளையில் இடம்பெற்றிருக்கின்றது. சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் உயிரிழந்த நிலையில் உயிரிழந்தவரின் மகனே இந்த கொடூர சம்பவத்தை செய்துள்ளதாக தெரிய வருகின்றது. மகனை கனடிய போலீசார் கைது செய்து தற்பொழுது விசாரணை நடத்தி வருகின்றனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வயதுடைய நபரே இவ்வாறு குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்.
உயிரிழந்தவர் கடந்த நாற்பது வருடங்களாக கனடாவில் வாழ்ந்து வரும் நிலையில் அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். அவரது மகன் காதல் முறிவு காரணமாக மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தவர் என சொல்லப்படுகின்றது. இவ்வாறான நிலையிலே நேற்று முன்தினம் இரவு தாயை ஒரு அறையில் பூட்டிவிட்டு தந்தையை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. உடனடியாக கனடா போலீசார் அவரை கைது செய்து காவலில் வைத்துள்ளனர். போலீஸ் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படும் நிலையில் குறித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பிள்ளையான் என அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் முன்னிலையாகியிருந்தார். சிவனேசன்துறை சந்திரகாந்தனிடம் சுமார் ஏழு மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பெறப்பட்டதாக கூறப்படுகின்றது. இரண்டாவது நாளாகவும் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தார். இலங்கையில் நடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் சனல் போ தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலி தொகுப்பு ஒன்றில் சிவனேசன்துறை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா என்பவர் கருத்து வெளியிட்டிருந்தார். இவ்விடயம் குறித்து வாக்குமூலம் வழங்குவதற்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பொன்னாலை பகுதியில் மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொன்னாலை மேற்கு பகுதியைச் சேர்ந்த நடனேஸ்வரன் தாரணி வயது பதினாலு என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் உயிரிழந்த மாணவிக்கும் அவரது தாய் மற்றும் சகோதரனுக்கு இடையே நேற்று காலை முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது. மாணவியின் உறவினர் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்த நிலையில் குறித்த மாணவியின் குடும்பத்தினர் அங்கு சென்றிருந்தனர். இதன்போது வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் தவறான முடிவெடுத்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.